இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக எப்படி டக்குன்னு இது ஒரு 10 நிமிஷத்தில் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் அந்த இது வந்து காமிக்கிறேன். எப்படி வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து ஒரு பக்கம் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். நான் அது ஆல்ரெடி நான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இந்த பெரிய ஸ்லீவ் கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படி போடுறதுன்னு தெரியாமல் அதை எப்படி இதில் வந்து கட் பண்ணி காமிக்கிறதுங்கிறத வந்து எப்படி வந்து ஈஸியாக அதை கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து 4 கிளாத்தாக மடித்து வச்சுருந்தேன். இப்போ இது வந்து லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருக்குது, ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸ், அதனால நம்ம மெயின் பீஸில் தான் வந்து சேர்த்து கட் பண்ணணும். அதனால நம்ம கையோட அளவெல்லாம் வந்து கரெக்டாக இந்த அளவு இதிலே தான் எடுத்துக்கணும். கை அளவு மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்குவோம். எக்ஸ்ட்ரா வந்து மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து 2ஆக இருக்கிறத 4ஆக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த வளைவு இருக்கிறதுக்கு மாத்திரம் தான் நான் கொஞ்சமாக மார்க் பண்ண போகிறேன். இது வந்து சேர்த்து நான் வந்து வச்சு திருப்பல, மெயின் பீஸில் மாத்திரம் அதிகமாக வந்து எம்மிங் போடுற லெவலுக்கு வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் கையை போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ வருது அப்படின்னு. ஆம்கோல் ஜாயிண்ட் வரும் இதுக்கு வந்து, அதனால் அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வந்து ப்ளவுஸ் வந்து நீட்டாக எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா வளைவு போக மீதி வந்து அளவு அப்படியே அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து 2 தையலுக்கு மாத்திரம்தான் இருக்குது. துணி வந்து ஆம்கோலுக்கு வந்து துணி கிடையாது, இங்கே வருது. இப்போ அதனால் அதை வந்து நம்ம மாற்றி வந்து மடித்து போடுவோம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த 4ஆக மடிச்சிருக்கீங்கள்ல, அதை வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து இழுத்துக்கிறோங்க. நான் இதை உங்களுக்கு புரிகிற மாதிரி காமிக்கிறதுக்கு தான் முதல்ல வந்து மடித்து போட்டு நான் அளவு காமிச்சேன். இப்போ ஆம்கோல் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு பக்கம் மாத்திரம் ஜாயின் போடுற மாதிரி எந்த அளவுக்கு தேவையோ, அதாவது இது வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது சுற்றளவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கிறங்க, எத்தனை இன்ச்சு வருது அப்படின்னு அதை கணக்கு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. ஒன் சைடு மாத்திரம் ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து எந்த வளைவு வருதோ, அதாவது கிராஸ் இருக்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு பக்கம் ஜாயின் போட்டால் போதும். இது வந்து அளவு, இது வந்து கையோட சுற்றளவு. இப்போ நம்ம இங்கே வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு மொத்தம் நம்ம வந்து துணி போட்டுக்கணும். இப்போ வந்து கை உயரம் வந்து காமிச்சிடுறேன்.
கரெக்டாக ஷோல்டர் உள்ளதை வந்து இழுத்து விட்டுக்குருங்க. மேலே இழுத்து பார்த்துக்கிட்டு எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ வளைவு இருக்கிறது அதை வந்து கரெக்டாக இது வந்து தையலுக்குள்ளது, அதாவது ப்ளவுஸோட அளவு, இது தையலுக்குள்ள அளவு, இதை வந்து சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ அந்த டேப்பை வச்சு நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு 3.5 இன்ச்சு, 3.5 3.75 அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம தையலுக்கு எடுத்திருக்கோமே அந்த அளவுலேருந்து அப்படியே கரெக்டாக வளைச்சி இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்த அளவு நம்ம கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு மாத்திரம் வந்து நம்ம தையலுக்கு வந்து துணி போடுற மாதிரி வரும். பத்தாவதுக்கு இது வந்து ரெண்டு பக்கம் ஜாயின் தேவையில்லை, ஒரு பக்கம் ஜாயின் போட்டால் கரெக்டாக வரும். அந்த ஜாயிண்ட்டை நான் வந்து இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது வந்து கை வந்து வளைச்சிக்கிறோங்க. எங்கே ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்கோ அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல சென்ட்ரு நாச் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த ஜாயின் போடுற இடத்துலையும் வந்து சிசர் கட் போட்டுருங்க. இது வந்து ஆம்கோல் அளவு பத்தாதுக்கு. இப்போ இந்த ஒரு பிட்டு மாத்திரம் நமக்கு ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டோம். கையளவு கரெக்டாக இருக்கிற அளவு தையல் மேல் தையல் மாத்திரம் சேர்த்து எடுத்திருக்கேன். கீழே வந்து நான் தையலுக்கு எடுக்கலை, மெயின் பீஸை வச்சு நம்ம எம்மிங் போட போகிறதுனால. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து துணி வந்து ஒரு பக்கம் தான் மடிச்சிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம பிட்டு வந்து இதில் வந்து போடணும். இந்த ஒரு ஒன் சைடு மாத்திரம், அதாவது ரெண்டு பக்கம் பிட்டு போடுற மாதிரி ஒரு முதல்ல வந்து 4 பக்கம் போடுவோம், இது வந்து ரெண்டு பக்கம் போடுறது. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு ஒரு பக்கம் எடுத்திருக்கோம் பாருங்கள். இப்போ இது வந்து அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கை குடஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ இடுப்பு பகுதி கட் பண்ணிடுவோம். மெயின் பீஸ் வந்து நிறையவும் உங்களுக்கு லைனிங் பீஸ் கம்மியாக இருந்ததுன்னா அதே மாதிரி அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இந்த நம்ம டாட் பிடிச்சிருக்கோமே இடுப்பு டாட்டு அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதுவுமே நான் மெயின் பீஸில் தான் வைக்க போகிறேன், அதனால லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணிக்க போகிறேன். இடுப்பு இறக்கம் கேட்டிருக்காங்க, அதனால் நல்லா இழுத்து வச்சுக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. அவங்களோட ப்ளவுஸ் அளவோட ஒரு அரை இன்ச்சு வந்து இறக்க சொன்னாங்க. அந்த இறக்கம் 16.5 இன்ச்சு இருக்குது. 15 ப்ளவுஸோட அளவு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோங்க. அவ்வளோதான் துணி இருக்கும், ரொம்பலாம் வேண்டாம். 2.5 இன்ச்சு கழுத்தளவு, தச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு வரணும் அவங்களுக்கு, அப்போ 3.5 இன்ச்சு வைங்க.
இப்போ இந்த தச்சிருக்கிற இடுப்பு பகுதியை வந்து மடிச்சுக்கிறோங்க. எவ்வளோ வருதுன்னு நம்ம போட்டிருக்க அளவுலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. சுற்றளவு எங்கே வருதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் தேவையில்லை. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு மாத்திரம் இடுப்பு டாட்டுக்கு மாத்திரம் வைங்க. ஆல்ரெடி துணி நிறைய இருக்குது, அதுவே போதும். இதை வந்து நல்லா திருப்பி விட்டு அளவு இதில் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதை அப்படியே திருப்பிட்டு அவங்க பிரித்து விட்ருக்காங்க டைட் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு வந்து ஆம்கோல் அளவு எங்கே வருது அப்படிங்கிறது வந்து தையலோடு சேர்த்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. நம்ம இந்த தையலுக்கு பார்த்துருக்கீங்கல்ல, அந்த இடத்துலேருந்து ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நெக்கு உயரம் பார்த்துக்கிறோங்க. நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது 9.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். 9 வைங்க போதும். அரை இன்ச்சு தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு பூரா அப்படி அப்படியே கோடு போட்டுருங்க. அதுக்கு நேராக அந்த எடுத்திருக்க 3.5 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த அளவு வந்து கழுத்தளவுக்கும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. 9 இன்ச்சுக்கு எப்படியே மார்க் பண்ணுங்கள். 9 வரைக்கும் பண்ணக்கூடாது. இப்போ அவ்வளோதான் இடுப்பும் வந்து. இப்போ இது வந்து கரெக்டாக 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து மேலே வந்து 1.5 இல்லைன்னா 2 இன்ச்சு வாங்க ப்ளவுஸை பொறுத்து. இது வந்து நல்லா பெரிய ப்ளவுஸு, அதனால் 2 இன்ச்சு மேலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இடுப்பு பகுதி கட் பண்ணிடலாம். இது வந்து நான் இறக்கம் வைக்கலை, அப்படியே வச்சு தான் திருப்ப போகிறேன். அதனால் அந்த மாதிரி ஏன் இறக்கலை அப்படிங்கிறத வந்து பார்க்காதீங்க. ஏன்னா லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருக்குது, மெயின் பீஸ் தான் பெருசாக இருக்குது. அதனால் மெயின் பீஸை வச்சு மடித்து தைச்சிருவோம். அதனால் லைனிங் பீஸ் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த கையை போட்டு பாருங்கள். நீங்கள் வெட்டியிருக்கிற கையை போட்டு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. அதிலிருந்து கரெக்டாக போட்டு பாருங்கள். இதுதான் ஆம்கோல் எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ இந்த அளவுக்கு வருது. நம்ம எக்ஸ்ட்ரா துணி வந்து விடும்போது கரெக்டாக வரும். இப்போ இங்கே ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான் ஆம்கோல் அளவு. அப்போ கரெக்டாக கிராஸாக வருது பாருங்கள். இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருது, ஆம்கோல் அளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதை விட ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு சேர்த்து வரும். இதில் வந்து 9.25 இருக்குது. அப்போ இதை கணக்கு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. உங்களுக்கு இப்படி தான் ஆம்கோல் அளவு வந்து பார்க்கணும். கரெக்டாக 10.5 வருது, 3/4 இன்ச்சு சேர்த்தே வருது. இப்போ அதை வந்து கணக்கு பார்த்துக்கிறோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து கிராஸாக வரும் உங்களுக்கு வந்து.
இப்போ வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ள தையல் மீதி கண்டிப்பாக நம்ம வந்து நான் வந்து 4 தையல் போட்டு கொடுப்பேன். இது வந்து எக்ஸ்ட்ரா துணி விடுறது. இப்போ முன்பகுதி வெட்டிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், நான் தையலுக்கு வந்து துணி விடலை. கைக்கும் சரி இடுப்புக்கும் சரி மெயின் பீஸ் தான் வந்து மடிச்சடிக்க போகிறேன். ஃபுல் இறக்கம் மேலே மாத்திரம்தான் தையலுக்கு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அவங்க நல்லா பாடியாக இருப்பாங்க. அதனால் ஃப்ரண்ட் வந்து இறங்கும். அவங்களுக்கு வந்து ஒரு 6.25 வைங்க போதும். ஏன்னா துணியை வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்குற துணி மாதிரி தான் இருக்குது. இப்போ அவங்க ப்ளவுஸ்லேருந்து இவங்க வந்து புதுசாக வந்திருக்க கஸ்டமர், அதனால் அளவு நமக்கு வந்து தெரியாது. அதனால் அவங்க ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே தைச்சி கொடுத்துருங்க. நான் சொன்ன மாதிரி அளவு அவங்களுக்கு மெயின் பீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள், அளவு கரெக்டாக இருக்குது. நம்ம கைக்கும் இடுப்புக்கும் வந்து இறக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து பத்தாமல் போயிடும். அவங்க வந்து 16.5 இன்ச்சு இருக்குது, 15 வைங்க போதும். ஏன்னா நல்ல ஹைட் அவங்க, அதனால 14.5 இன்ச்சு வந்து இறக்கமும் அரை இன்ச்சு தையலுக்கும். ரொம்பவும் இறக்க வேண்டாம். அப்படியே இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த 15.5க்கு வந்து அப்படியே இருக்கிறத மார்க் பண்ணிடுங்க. அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை வந்து மாற்ற வேண்டாம். அப்புறம் நம்ம மேலே ஏற்றி மாற்றி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு அது மாறிடும் போடும்போது, அது நல்லா கஷ்டமாக இருக்கும். அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து கரெக்டாக 2 இன்ச்சு எடுங்க போதும். இந்த பக்கத்தில் இதுக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு டாட் பாயிண்ட்டுக்குள்ளது இதுலேருந்து 4 எடுங்க. இப்போ இந்த 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. 2 எடுத்ததுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சுக்கு. அப்படியே கிராஸாக எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிக்கிறோங்க கட் பண்ணும்போது. ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி அப் அண்ட் டவுன் வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது ஒரே மாதிரி வர்றதுக்காண்டி கீழே இறக்குறது. இது ஏன் இவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட் வந்து நல்ல இறக்கம் போடுறவங்க ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி, அதுக்காண்டி நம்ம வந்து நல்லா இறக்கம் வச்சுருக்கோம்.
அப்படியே லைட்டாக உள்ளர குடஞ்ச மாதிரி வெட்டிடுங்க, மார்க் பண்ணதை விட. அவ்வளோதான், ரெண்டு பீஸும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். மெயின் பீஸ் வந்து பெருசாக இருக்குது, அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, கைக்கு வந்து ஜாயிண்ட் வராது. கரை இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் கரை இருக்குது, அதனால் தாராளமாக வந்து கையெல்லாம் நீட்டாக வந்து ரெண்டு ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் கரை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கருப்புக்கு இந்த அதாவது ஆரஞ்சு கலர் வர்ற அளவுக்கு மாத்திரம் நமக்கு வந்து எம்மிங் போட்டோம்னா போதும். அதுக்கு தகுந்த மாதிரி மெயின் பீஸ் மாத்திரம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. ஒரு பக்கம் கையை கட் பண்ணிட்டீங்கன்னா அதை நேரவே நீங்கள் கட் பண்ணிக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுவும் வந்து மெயின் பீஸ் தான் சேர்த்து கட் பண்ணணும். மெயின் பீஸ் வந்து இப்படியே நமக்கு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கானது. அதனால் நான் லைனிங் பீஸு கணக்காக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அகலமான பீஸை மாத்திரம் விட்டுறாதீங்க. இப்போ அதை வந்து தச்சுட்டு கரெக்டாக கணக்காக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு பட்டிக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா கொக்கி பட்டி வந்து போடலாம். மெயின் பீஸில் போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க முன்பாகத்துக்கு. இப்போ இதில் வந்து தாராளமாக இப்போ ஒரு கை வந்து எடுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா மேலே ஏற்றி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பக்கத்தில் இப்போ கை ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கிறோன்னு சொன்னால் இப்போ இந்த பக்கமும் வந்து ஒரு கை, அந்த பக்கம் ஒரு கை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எம்மிங் போட்டது போக இதில் ஒரு கை எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத வந்து நம்ம பட்டிக்கு வந்து ஜாயின் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கம் கரை இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் கை எடுத்துக்கிறோங்க. இப்போ லைட்டாக வந்து முன்பாகத்தை வந்து இறக்கி நமக்கு ஜாயிண்ட் இல்லாமல் இதையும் கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து கை தைச்சதுக்கப்புறம் இந்த கிளாத்தும் மிச்சம் வரும். அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. மீதி இருக்கிறத வந்து இதை கட் பண்ணிவிட்டு பட்டிக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதோட ஒரு ஜாயின் பிட்டு போட்டோம்னா நமக்கு வந்து பட்டி போட்டுடலாம். இன்னொரு கையிலையும் மீதி துணி இருக்குது. இப்போ ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி தான் ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து ஒரு பக்கம் வந்ததுன்னா நீங்கள் ஒரு பக்கம் போட்டுக்கிறோங்க. மெயின் பீஸில் இதில் உள் பீஸில் வந்து இப்போ இதில் வந்து ஒரு கை தைச்சிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து இன்னொரு பட்டி எடுத்துக்கலாம். இப்போ அது பீஸ் மாறாமல் கரெக்டாக அது அதில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். இந்த இதை வந்து பார்க்குறது இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் சைடு வந்து எப்படி ஜாயின் போடுறதுக்கு வெட்டுறது அப்படிங்கிறத வந்து நீங்களும் இதை வந்து பார்த்துக்கிறங்க. பார்க்குறதோடு இல்லாமல் கட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சொல்லுங்கள். நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு தடவை கட் பண்ணி நீங்கள் தச்சு பார்த்துட்டு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள்.